அரசு தலைமை கொறடா மாண்மிகு சட்டமன்ற கட்சித் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் விழாக்குழு உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன் சமூக நீதிக்கு அடித்தளமாக திகழ்ந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களது சரித்திர சாதனைகளை வருங்கால சந்ததியினர் அறிந்து கொள்ளும் வகையில் விழாக்குழுவின் குழுவின் முடிவிற்கேற்ப வடிவமைக்கப்பட்டுள்ள சட்டமன்ற நாயகர் கலைஞர் நூற்றாண்டு விழா சிறப்பு மலர் மாண்மிகு முதலமைச்சர் அவர்கள் திருக்கரங்களால் தற்பொழுது வெளியிடப்பட மாண்மிகு அவை முன்னவர் அவர்கள் பெற்றுக்கொள்ள உள்ளார்கள் இந்த விழாமலரானது நமது அரசு அச்சகத்திலேயே அச்சிடப்பட்ட ஒன்று அடுத்து சட்டமன்ற நாயகர் கலைஞர் சட்டமன்றத்தின் மூலம் சமூக முன்னேற்றத்திற்கு ஆற்றிய சாதனைகளில் மாணவர்களை ஈர்த்தது என்ற தலைப்பின் கீழ் அனைத்து மாவட்டங்களிலும் கல்லூரி மற்றும் பள்ளிகளில் கருத்தரங்குகள் நடத்தப்பட்டு மாநில அளவில் நடைபெற்ற கருத்தரங்குகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலா மூன்று கல்லூரி மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு முதல் பரிசு ரூபாய் ஒரு லட்சம் இரண்டாம் பரிசு ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் மற்றும் மூன்றாம் பரிசு ரூபாய் ஐம்பதாயிரம் ஆன்மீக முதலமைச்சர் அவர்களால் தற்போது வழங்கப்பட உள்ளது முதல் மாணவி செல்வி எஸ் ரகுமால் அன்னை ஹஜிரா மகளிர் கல்லூரி திருநெல்வேலி மூன்றாம் ஆண்டு பிஎஸ்சி சான்றிதழ் மற்றும் ஒரு லட்சத்திற்கான வரைவோலை வங்கி வரைவோலை மற்றும் நினைவு பரிசு இரண்டாம் மாணவன் செல்வன் மா மகேஷ் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருப்பத்தூர் இரண்டாம் ஆண்டு எம் காம் மூன்றாம் மாணவன் செல்வன் நா அழகேசன் மாநில கல்லூரி சென்னை முதலாம் ஆண்டு எம்ஏ சான்றிதழ் அடுத்து பள்ளி மாணவ மாணவிகள் முதல் மாணவன் செல்வன் இ முகமது ஹாரிஸ் ஜமீன்தார் மேல்நிலைப் பள்ளி துறையூர் பன்னிரெண்டாம் வகுப்பு சான்றிதழ் மற்றும் ஒரு ரூபாய் லட்சத்திற்கான வரைவோலை மற்றும் நினைவு பரிசு மாணவர் இரண்டாம் மாணவர் செல்வன் கே கவிலன் அரசு உயர்நிலை பள்ளி விருதுநகர் ஏழாம் வகுப்பு சான்றிதழ் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரைவோலை மற்றும் நினைவு பரிசு அடுத்து மூன்றாம் மாணவி செல்வி பா வர்ஷா செம்போட் சிபிஎஸ்இ பள்ளி சிதம்பரம் ஏழாம் வகுப்பு ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கான வங்கி வரைவோலை சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசு அனைவருக்கும் வணக்கம் நான் இன்று கலைஞர் ரயாவை பற்றி எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை கூற வந்துள்ளேன் எழுதுகோள் கொண்டு செங்கோலாய் நின்று ஏழைகளின் துயரை தீர்த்த மன்னவனே முத்தமிழ் புத்தகமே கால்கள் முளைத்து நடக்கும் முப்பால் புத்தகமே நீ சொல்லெடுத்து உரைபாட சபையேரின் சங்கதிகள் உருண்டோடும் சரித்திரம் புரளும் உன்னை சட்டமன்றத்தில் இடைநிறுத்தி பேச யாருண்டு உன் வசனமோ எழுதும்போதே நடிக்கும் உதவைக்கு கைம்பெண் ஊனமுற்றோர்களுக்கு மாற்றுத்திறனாளி மூன்றாம் பாலித்தோர்களுக்கு திருநங்கையின தாயும் தாயுமானவனே திருவள்ளுவருக்கு சிலை வைத்த குன்றாத குரல் ஓவியமே வாருங்கள் எல்லோரும் போருக்கு புறப்படுவோம் வந்திருக்கும் இந்திப்பையை விரட்டி அடித்திரோம்ன வசனங்கள் எல்லாம் உறக்கத்திலும் உழக்கமாக எதிரொலித்தது பேனா பேசுகிறதாம் நீ என்னை தொட்டதால் உயிர் பற்ற அகலிகை நான் நீ கவிதை எழுதும் போது காதல் கொள்வேன் நீ சிலம்பு குறை எழுதும் போது கற்பு கொள்வேன் நீ திருக்குறளை ஆய்வு பொழுது நீதி கொள்வேன் என்கிறதாம் அதனால்தான் இன்று மைக்கை விட பேனாவிற்கே சிலை வைக்க ஏற்பாடு நடக்கிறது பள்ளியில் படிக்க தடை மேலாடை உடுத்த தடை காலணி அடிய தடை சாலையிலே நடக்க தடை தடை எதை உடை இதுவே கலைஞரின் கொள்கைப்படை நன்றி வணக்கம் மெல்லிதலாய் வித்தார நகையாடி ஆடி நெல்லின் மனி ஆகி நிலைத்த பொர்லும் ஆகி உட்பொர்லும் மெலிப்பொர்லும் மானவலே தாயே தமிலே வாழ்த்துகின்றேன்

உனக்கு ஏன் இவ்வளவு அக்கறை உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை என்று கேட்பீர்கள் நானே பாதிக்கப்பட்டேன் நேரடியாக பாதிக்கப்பட்டேன் இப்படியே போய்க்கொண்டிருக்கும் இந்த பண வசனம் மட்டும் அல்ல இன்னும் சில வசனங்கள் இருக்கிறதே சொல்றேன் அடுத்து நம்முடைய விழா தலைமையேற்றுள்ள மாண்பிகளுக்கு முதலமைச்சர் அவர்களுக்கு பேரவைத் தலைவர் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார் பேரவை முன்னவர் அவர்களுக்கு ஸ்பீக்கர் டிப்டி ஸ்பீக்கர் பேரவை முன்னவர் அவர்களுக்கு பேரவைத் தலைவர் அரசு தலைமை கொறடா அவர்களுக்கு அடுத்தது பேரவை தலைவர் அவர்கள் விழாக்குழு உறுப்பினர்கள் W ஆன்மீக உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் கமிட்டி மெம்பர் சார் ஒர்க்ஸ் மேனேஜர் இருக்காங்களா திருப்புர வாங்க அவங்க தான் சார் எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணாங்க சார் மலர் விழா மலர் பண்ணாங்க நன்றி சார் நன்றி அனைவருக்கும் சார் சார் கொஞ்சம் அந்த குழந்தைங்களோட ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கலாமா சார்